அண்ணாமலை பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து தான் அம்மா வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஊரில் போயிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு வர போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயம் சொல்ல அவங்களுமே வந்து ஃபஸ்ட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஏன்டா நம்ம ரோகிணி எப்படி பண்ணால், அவள் எவ்வளோ நல்ல பொண்ணு, நல்ல மருமக அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அவள் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காடா, சும்மாவா விட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் எங்கே என்ன பண்ணலம்மா, அவள் என்ன சொல்ல வரான்னு கூட கேட்கல, அவள் என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவள் மனோஜோட மனைவி இல்லையா, அதனால் அவள் விஷயத்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஆனால் வித்யா தான் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தா, அதனால கோவத்தில் அவளை அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டம்மா, நீ வந்தால் தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்ல, ஏன்டா நான் என்னடா பண்ணிட்டோம், அவள் அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான்னு நான் சொன்னால் மட்டும் கேட்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீ வந்து எதனா பேசி சேர்த்து வைம்மா, என்னதான் இருந்தாலும் அவளை வீட்டை விட்டு துரத்துனது தப்பு தானேம்மா, என்னம்மா பண்ணுறது, மனோஜும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இல்லாததுனால குடிச்சி குடிச்சி இதாகிறாம்மா, அதனால் நீ தான் வரணுமா அப்படின்னு சொல்ல அந்த நிலைமைக்கு போயிடுச்சு. ஏன்டா இந்த விஷயத்தை என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன்னா நானே வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, சரிம்மா அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு நடந்துருச்சுமா, அப்போ ஒன்றும் பண்ண முடியல வாம்மா அப்படின்னு சொல்ல, சரி வர முன்னாடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை கூடயே அவங்க அம்மாவும் வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ணி வித்யாவை வீட்டுக்கு வர சொல்ல, அவங்களுமே வந்துட்டு இப்போ என்னத்துக்கு தான் மாமியாவை கூட்டு வந்திருப்பாங்க, பஞ்சாயத்து பணத்துக்கு அவர் தான் கூட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு சும்மா இல்லாமல், ஏன் அத்தை இப்படியெல்லாம் இது பண்ணுறீங்க, ரோஹிணி எவ்வளோ பேர் தமிழ்ங்க, நான் எவ்வளோ நம்பினேன், எல்லாரும் முன்னாடி வந்துட்டு அவள் தான் நல்ல மருமக, மூணு பேர்லேயுமே வந்துட்டு எனக்கு சிறந்த மருமக அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் நான் பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவள் இப்படியெல்லாம் பண்ணலாமா அத்தை, அதனால தான் கோவம் தாங்க முடியாமல் அவளை அடித்து துரத்தி விட்டேன், இதில் என்ன தப்பு இருக்குது, உங்கள் புள்ள நான் தான் எல்லாமே தப்பான மாதிரி சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரோஹிணியை வர சொல்லியிருக்கேன், அவள் வரட்டும், வந்தால் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அவள் எதுக்கு வீட்டுக்கு வரணும், அவள் கா வீட்டுக்குள்ளே காலே எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, வித்யா நான் சொல்கிறத கேட்பே மாட்டே இல்லையா, அவள் வரட்டும், அவள் வந்து அவள் தரப்பு நியாயத்தையும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், நான் பேசி முடிவு பண்ணுறேன், வீட்டில் பெரியவங்க நான் என்னத்துக்கு இருக்கேன், நீ கொஞ்ச நேரம் வாய மூட்டு அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு வித்யாவுமே அமைதியாயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நேராக வந்தோடனே காலில் விழ, அவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி எழுமையில ஃபஸ்ட்டு எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, அவங்க ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா, அத்தை நான் ஒன்றும் வேணும்னு பண்ணல, நான் வந்து மனோஜ் கூட சேர்ந்து வாழறதுக்காக தான் ஆசைப்பட்டேன், ஆனால் வந்துட்டு அத்தை வந்துட்டு அப்படி சொன்னால் விட மாட்டாங்க, நான் ஏலம் போடணும்னு சொல்லி நான் மனோஜ் கூட சேர்த்து விட மாட்டாங்க, அதனால தான் வந்துட்டு நான் பணக்கார மருமகன்னு சொல்லி உங்ககிட்ட பொய் சொல்லிவிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட உடனே வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவம் வந்து, ஏண்டி அப்போ என்னை ராட்சசின்னு சொல்கிறியா, நான் வந்து கொடுமைக்காரின்னெல்லாம் சொல்கிறியா, அப்படி தானே நீ சொல்லிட்டு இருக்க, நான் நீ உண்மையாக லவ் பண்ணுறவனா இருந்தால் என்கிட்ட ஏன்னா உண்மையை சொல்லியிருக்கணும், நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், எல்லாருக்கிட்டையும் உன்னை பற்றி தானே பெருமையாக சொல்லிட்டு இருப்பேன், அது உனக்கே தெரியும் இல்லை, அப்படி இருந்தும் என்கிட்ட ஏன் நீ உண்மையாக மாறிச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை நான் வந்து மனோஜ் கூட சேர்ந்து வாழறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன், நான் உண்மையை சொல்லியிருந்தேன் அப்போவே என்னை வந்து நீங்கள் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பீங்க, அதனால தான் நான் வந்து இத்தனை நாளாக பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி நடித்தேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வித்யா காலிலுமே உள்ள போக, சீ என் காலில் உழாதடி அம்மா, உன்னை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியுமே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அடி அடிச்சிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அம்மா வந்து டென்ஷன் ஆகிட்டு, வித்யா நான் தான் பேசிட்டு இருக்கல, அப்படி இருக்கும்போது ஏன் முன்னாடியே கை நீட்டி அடிக்கிற, அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட தரப்பு நியாயத்தெல்லாம் கேட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துட்டு, சரி ரோஹிணி, நீ பண்ணதெல்லாம் தப்பு தான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்துட்டு நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு மனோஜ்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்தது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் இந்த வந்து இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத, ஒழுங்கு மரியாதை நல்ல பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே வந்து சம்மதம் சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு நான் சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா சாமி ரூம் வந்து கற்பூரமெல்லாம் எட்டு வந்து சூளம் ஏற்றி பார்த்துட்டிங்கன்னா நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடித்து சத்தியம் பண்ணிட்டு மனோஜ் கூட இனிமேல் நிம்மதியாக சேர்ந்து வளர்ப்பாரு அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ண போகிறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து தடுத்து, எதானா இது வெளில செஞ்சு மட்டும் தான் தப்பா, இல்லை இதுக்கு மேலே எதானா தப்பு மறைச்சி வச்சிருக்கியா, எல்லா உண்மையும் வந்து ஒழுங்கு மரியாதை முன்னாடியே சொல்லிவிட்டு அப்புறம் சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணிட்டு நீ எதனா உண்மை உன்னை பற்றி எதனா தெரிய வந்துச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை மிரட்டி கேட்க உடனே ரோஹிணியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், உண்மையெல்லாம் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு லைட்டாக என்ன ரோஹிணி இது யோசிச்சுட்டு இருக்க, இன்னும் எதனா எங்களுக்கு தெரிய வேண்டியது இருக்கா, இல்லை அவ்வளோதானே உன்னை பற்றி உண்மைகள்லாம் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், எல்லாத்தையுமே வந்து முத்து தான் கண்டுபிடிச்சிட்டார்ல, இது மேலே எதுவும் இல்லைம்மா, எனக்கு வந்து உண்மையிலேயே அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க யார் உண்மையை சொல்ல, அவங்க யார் எந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பார்த்துட்டிங்கன்னா அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. அப்பா நான் சொன்னேன்ல கிருஷி அவங்களோட பாட்டி தான்ப்பா இவங்க, இவங்க தான் ரோஹினோட அம்மாவா, அப்போ கிருஷி யார் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அது வந்து அது என் அண்ணன் பையன், அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, அதனால் வந்து எங்கள் அம்மா தான் வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி போய் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்து பார்த்தீங்கன்னா ஓ அப்படியா, அதனால தான் வந்துட்டு மு கிறிஷ் எங்க கூட சேர விடாமல் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் முத்து நீ தெரிஞ்ச உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உங்க கூட கிறிஷை சேர விடாமல் நான் பார்த்துட்டேன், என்னை மன்னிச்சிரு முத்து அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்டுமே வந்து பொய்யா நடிப்பு நடிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.